வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். நள்ளிரவு முதல் எரிபொருட்களின் விலையில் மாற்றம் வெளியானது அறிவிப்பு. லாஃப் எரிவாயு நிறுவனத்தை பகிரங்கமாக எச்சரித்த அரசாங்கம். மாவீரர் தின நிகழ்வுகளை ஊக்குவித்து பிரச்சாரம் மூவர் கைது. விடுதலை புலிகளை நினைவேந்தியோரை உடன் கைது செய்யுங்கள், தென்னிலங்கையில் வலுக்கும் கூக்குரல். எவர் ஆட்சிக்கு வந்தாலும் மாவீரர் நாள் அனுஷ்டிக்கப்படும், தமிழர் பகுதியில் பகிரங்கம். ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க தயார், தமிழ் தேசிய கூட்டமைப்பு அறிவிப்பு. வெள்ளத்தினால் சேதமடைந்த பயிர்ச்செய்கை நிலங்களுக்கு இழப்பீடு. வெள்ள அபாய எச்சரிக்கை அடுத்த இருபத்தி நான்கு மணத்தியாலங்களுக்கு நீடிப்பு. ஒன்பது மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. சீரற்ற காலநிலையினால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை மேலும் உயர்வு. அரிசி இறக்குமதிக்கு தயார், இறக்குமதியாளர்கள் அரசாங்கத்திற்கு அறிவிப்பு. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதுபோன்று இன்னும் எழுபது வீதமான பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருட்களின் விலையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய முன்னூற்று பதினோரு ரூபாவாக இருந்த ஆக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை இரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை முன்னூற்று ஒன்பது ரூபாவாகும். இருநூற்று எண்பது ரூபாவாக இருந்த ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை மூன்று ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்று எண்பத்து ஆறு ரூபாவாகும். மேலும் மண்ணெண்ணெய் ஐந்து ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டு நூற்று எண்பத்தெட்டு ரூபாவாக விற்பனை செய்யப்படவுள்ளது. இதேவேளை ஆக்டேன் தொன்னூற்று ஐந்து ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலையிலும் சூப்பர் டீசலின் விலையிலும் எந்தவிதமான மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. ஆக்டேன் தொன்னூற்று ஐந்து ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் தற்போதைய விலை முன்னூற்று எழுபத்தொரு ரூபாவாகும். சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் தற்போதைய விலை முன்னூற்று பதிமூன்று ரூபாவாகவும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் சினோபெக் நிறுவனமும் எரிபொருள் விலையை திருத்தியுள்ளது. இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்தின் விலைகளுக்கு நிகராக தமது நிறுவனத்தின் எரிபொருள் விலைகளும் திருத்தப்படும் என்று சினோபெக் நிறுவனம் அறிவித்துள்ளது.
சமையல் எரிவாயு இறக்குமதி செய்து நுகர்வோருக்கு வழங்குவதற்கு லாஃப் எரிவாயு நிறுவனம் தலையிட தவறினால் அரசாங்கம் உரிய தீர்மானத்தை எடுக்கும் என்று வர்த்தக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க எச்சரித்துள்ளார். அதே நேரம் லிட்ரோ கேஸ் மூலம் வழங்கப்படுகின்ற சமையல் எரிவாயுவுக்கு தட்டுப்பாடு இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் லிட்ரோ மற்றும் லாஃப் ஆகிய இரண்டு சமையல் எரிவாயு நிறுவனங்கள் செயற்படுகின்றன. லிட்ரோ எரிவாயுவிற்கு தற்போது தட்டுப்பாடு இல்லாத போது லாஃப் எரிவாயுவுக்கு சந்தையில் பற்றாக்குறை ஏற்படுவதற்கான காரணங்களை அந்த நிறுவனம் விளக்க வேண்டும். இந்நிலையில் லாஃப் நிறுவனம் எரிவாயு இறக்குமதி செய்து வழங்குவதில் தலையிட தவறினால் அரசாங்கம் ஒரு முடிவை எடுக்க வேண்டியிருப்படும். லிட்ரோ எரிவாயு கையிருப்பு போதுமானதாக இருப்பதால் லாஃப் எரிவாயு நுகர்வோர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண எரிவாயு கொள்கலன்களை மாற்ற வேண்டுமென்றால் அது குறித்து அரசு விரைவில் முடிவெடுக்கும் என்றும் அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். மாவீரர் தின நிகழ்வுகளை ஊக்குவிக்கும் பிரச்சாரம் செய்த குற்றச்சாட்டின் பேரில் மூன்று சந்தேக நபர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அவர்களில் சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தேழு வயதுடைய ஒருவர் பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவின் யாழ்ப்பாண உப பிரிவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். அதே நேரம் கைதான ஏனைய இருவரில் ஒருவர் பத்தேகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதுடையவர் என்று தெரியவந்துள்ளது. மற்றொருவர் நேற்று கைது செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. குறித்த நபர் மாவீரர் தின நிகழ்வுகளை ஊக்குவித்ததாக கூறப்படும் ஃபேஸ்புக் கணக்கிற்கு உறுத்துடையவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இலங்கைக்கான சுவிஸ் தூதரக மற்றும் குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனை நேரில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் ஸ்ரீதரன் எம்பியின் இல்லத்தில் இடம்பெற்ற இந்த சந்திப்பின் போது இலங்கையிலிருந்து சுவிஸ் நாட்டுக்கு புலம்பெயர்ந்த தமிழர்களின் புகலிட கோரிக்கைகள் தொடர்பில் சுவிஸ் அரசு நிலைப்பாடு தொடர்பிலும் இந்த ஆண்டுக்கான தமிழ் தேசிய மாவீரர் தின நினைவேந்தல் நிகழ்வுகள் உள்ளிட்ட சமகால அரசியல் நிலவரங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கில் நவம்பர் இருபத்தாறு இருபத்தி ஏழாம் தேதிகளில் விடுதலை புலிகளின் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் மற்றும் அந்த அமைப்பின் உறுப்பினர்களை சமூக வலைதளங்களிலும் பொது இடங்களிலும் நினைவேந்தியவர்களை அனுர அரசு உடன் கைது செய்ய வேண்டும் என்று கூட்டாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சரத் வீரசேகர மற்றும் உதய கம்மன்பில ஆகியோர் வலியுறுத்தியுள்ளனர். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர்கள் மேலும் தெரிவிக்கையில், மரணித்து போன பயங்கரவாதிகளுக்கு அனுர அரசு புத்துயிர் கொடுக்கக்கூடாது. நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தியினருக்கு அதிக ஆசனங்கள் கிடைத்தமைக்காக பிரபாகரன் பிறந்த தினத்தையும் மாவீரர் தினத்தையும் பகிரங்கமாக அனுஷ்டிக்க தமிழ் மக்களுக்கு அனுர அரசு அனுமதி வழங்கியுள்ளது. மரணித்து போன பயங்கரவாதிகளை நினைவேந்த அனுமதி வழங்குவதா தமிழ் மக்களுக்கு நீங்கள் செய்கின்ற நன்றிக்கடனா இது? தெற்கிலுள்ள மக்கள் அனுர அரசின் தாந்தோன்றித்தனமான இந்த தீர்மானத்திற்கு எதிராக போராட முன்வர வேண்டும் என்றும் தெரிவித்தனர்.
இலங்கையில் மரணித்த விடுதலை புலிகளை அஞ்சலிப்பதற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று முன்னாள் அமைச்சரும் முன்னாள் ஆளுநருமான நவீன் திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். தமிழர்களின் பகுதிகளான வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இந்த முறை மாவீரர் தினம் உணர்வெழுச்சியுடன் கடைபிடிக்கப்பட்ட நிலையில் விடுதலை புலிகளை அஞ்சலிப்பதற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று அவர் கூறியுள்ளார். மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கு நாம் முழுமையான எதிர்ப்பை பதிவு செய்கின்றோம். விடுதலை புலிகள் அமைப்பு என்பது சட்டவிரோத அமைப்பாகும். அந்த அமைப்பை நினைவு கூற முடியாது. எனது தந்தையையும் விடுதலை புலிகளை கொலை செய்தனர். புலிகளுடன் தொடர்புடையவர்கள் நினைவு கூறுவதற்கு நிரந்தர தடை விதிப்பது தொடர்பான உறுதியான முடிவை அனுர அரசு எடுக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். இதேவேளை வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதியில் மாவீரர் நாள் என்பது தமிழர்களின் தேசிய எழுச்சி நாளாகும். இதனை தெற்கில் எவர் ஆட்சிக்கு வந்தாலும் மக்கள் நினைவு கொள்வதை தடுக்க முடியாது என்று வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாவீரர் நாள் நினைவேந்தலுக்கு பின்னர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்ச அனுர அரசாங்கத்திடம் கோரிக்கை ஒன்றை முன்வைத்தார். அதாவது வடக்கு கிழக்கில் மாவீரர் நாள் உட்பட எந்த நினைவேந்தலுக்கும் எதிர்காலத்தில் அனுமதிக்கக்கூடாது என்று எச்சரித்தார். கடந்த காலங்களில் அதி உச்சமாக தமிழர்களுக்கு எதிராக இனவாதம் பேசிய விமல் வீரவங்ச மீண்டும் அதனை கையில் எடுத்துள்ளார். இந்த செயற்பாடு விமல் வீரவங்சவின் இயலாமையையும் சிங்கள இனவாதத்தையும் தூண்டும் வகையிலும் அமைந்திருக்கிறது என்று குறிப்பிட்டார். யுத்தம் மௌனித்த பின்னர் கடந்த கால ஆட்சியாளர்களின் மிக கோரமான அடக்குமுறைகளை எதிர்கொண்டதுடன் தமிழர் தாயக நினைவேந்தல்களை நடாத்த பின் வாங்கியதில்லை. தென்னிலங்கையில் யுத்த வெற்றியை கொண்டாடும் போது இன அழிப்பை எதிர்கொண்ட யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட உறவுகளை இழந்த தமிழர்களின் மனங்கள் எப்படி குமுறும் என்பதை வீரவங்ச போன்ற இனவாதிகள் புரிந்து கொள்ள வாய்ப்பில்லை என்றும் அவர் தெரிவித்தார். ஜனாதிபதியின் உத்தரவிற்கமைய யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக பாராளுமன்ற உறுப்பினரும் கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் ஏ எச் எம் அபேரட்னவினால் கடல் தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சரின் முகவரியிடப்பட்ட யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபருக்கு பிரதியிடப்பட்ட கடிதம் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி அனுப்பப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி மற்றும் தற்போதைய அரசாங்கம் எடுக்கும் சரியான தீர்மானங்களுக்கு தமது கட்சி ஆதரவளிக்கும் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாவது மதிப்பாய்வில் எட்டப்பட்ட ஒப்பந்தங்களின் அடிப்படையில் நாட்டிற்கு முன்னூறு மில்லியன் டாலர்கள் கிடைக்கும். இது நாட்டுக்கு மிகவும் நல்லது என்று அவர் கூறியுள்ளார். இதேவேளை சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தை ஜனாதிபதி உரிய முறையில் நிர்வகித்து வருவதாகவும் அது சாதகமான அறிகுறி என்றும் இரா சாணக்கியன் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே ஜனாதிபதியால் மேற்கொள்ளப்படுகின்ற முக்கியமான நடவடிக்கைகள் தொடர்பில் அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்க தமது கட்சி தயாராக உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
சீரற்ற காலநிலை காரணமாக சுமார் மூன்று லட்சத்து எழுபத்தி ஐயாயிரம் ஏக்கர் பயிர்ச்செய்கை நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. வெள்ள நீர் வடிந்தவுடன் பயிர் சேத மதிப்பீடுகள் ஆரம்பிக்கப்படும் என்று சபையின் தலைவர் ஃபேமஸ்ரீ ஜசிங்கராட்சி தெரிவித்தார். வெள்ளத்தினால் நாசமடைந்த ஆறு வகையான பயிர்களுக்கு இழப்பீடு வழங்குவதாக விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன அறிவித்துள்ளார். தெதுரு ஓயா மற்றும் மகாவலி கங்கை அண்மித்த தாழ்வான பகுதிகளுக்கு விடுக்கப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை அமுலில் இருக்கும் என்று நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. தெதுரு ஓயா மற்றும் மகாவலி கங்கை அண்மித்த பகுதிகளில் வசிக்கின்ற பொதுமக்களும் அந்த பகுதியின் ஊடாக வீதிகளில் பயணிக்கும் வாகன சாரதிகளும் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சீரற்ற காலநிலை காரணமாக ஒன்பது மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை இன்று மாலை நான்கு மணி வரை மீண்டும் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பதுளை, கண்டி, கேகாலை, மாத்தளை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களுக்கு இரண்டாம் நிலை அபாயத்தை வழங்க தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இது தவிர கொழும்பு, கம்பகா, குருநாகல் மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களில் மண் சரிவு அபாயம் உள்ள பகுதிகளுக்கும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட அனர்த்தங்களால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை பதினேழாக உயர்வடைந்துள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் சீரற்ற காலநிலை அடுத்து ஏற்பட்ட அனர்த்தங்களால் இருபது பேர் காயமடைந்துள்ளனர். நாடு அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக அரிசி இறக்குமதி செய்வதற்கு தாங்கள் தயாராக உள்ளதாக இறக்குமதியாளர்கள் அரசாங்கத்திற்கு அறிவித்துள்ளனர். இது தொடர்பில் அண்மையில் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவுடன் இறக்குமதியாளர்கள் கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியிருந்தனர். இதன்போது ஒரு கிலோ அரிசிக்கான இறக்குமதி வரியை அறுபத்தைந்து ரூபாவிலிருந்து நாற்பது ரூபாவாக குறைக்குமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். அரிசி இறக்குமதிக்கு சந்தர்ப்பம் வழங்கினால் பதினைந்து நாட்களுக்குள் சந்தையில் நாட்டு அரிசிக்கான தட்டுப்பாட்டை குறைக்க முடியும் என்று இறக்குமதியாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். ஆப்பிரிக்க பன்றிக்காய்ச்சல் ஓரளவு கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக அரசு கால்நடை மருத்துவர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நோயினால் பாதிக்கப்படாத பண்ணைகளிலுள்ள இறைச்சியை தனிமைப்படுத்தல் முறையின் கீழ் மனித பாவனைக்கு பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சங்கத்தின் தலைவர் டாக்டர் சிசிர பியஸ்ரீ தெரிவித்தார். மேலும் ஆப்பிரிக்க பன்றிக்காய்ச்சலால் பல பண்ணைகள் முற்றாக அழிந்துள்ளதாக உரிமையாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இதனால் தமது தொழில்களை மீள கட்டியெழுப்ப அரசாங்கம் நஷ்டஈடு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடுமழை காரணமாக காலியல உடுவர பிரதேசத்தில் விழுந்த மண் மற்றும் கற்களை அகற்றும் பணி நேற்று இடம்பெற்றது. இதன் காரணமாக பதுளைக்கும் எல்லாவுக்கும் இடையிலான ரயில் சேவை மேலும் சில நாட்களுக்கு தாமதமாகும் என்று ரயில்வே அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். பதுளையில் பலத்த மழை, கடுங்காற்றின் காரணமாக சுமார் இருபது வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் ஒன்பது வீடுகளின் கூரைகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. மீதம்பட்டிய சி பிரிவுக்கு செல்கின்ற பாதையில் பாரிய மரங்கள் சரிந்து வீழ்ந்ததன் காரணமாக அந்த பகுதியில் வாகன போக்குவரத்து தடைப்பட்டது. மரங்களை வெட்டி அகற்றிய பின்னர் தற்போது அங்கு போக்குவரத்து வழமைக்கு திரும்பியுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் கூறுகின்றன. இதேவேளை பதுளை கொழும்பு புகையிரத சேவையானது பண்டாரவளை புகையிரத நிலையத்திற்கு மாத்திரமே மட்டுப்படுத்தப்பட்டு இடம்பெற்று வருகின்றது. தெமோதரை மற்றும் உடுனுவர புகையிரத நிலையங்களுக்கு இடையில் புகையிரத கடவையில் பல இடங்களில் ஏற்பட்டுள்ள மண் சரிவுகளை அகற்றும் பணிகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தொடர் மழை காரணமாக நல்லதண்ணி மஸ்கெலியா பிரதான வீதியில் மண்திட்டு சரிவு காரணமாக போக்குவரத்துக்கு தடை ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது என்று நல்லதண்ணி போலீசார் தெரிவித்தனர். நல்லதண்ணி மஸ்கெலியா பிரதான வீதியில் உள்ள மோகினி எல்ல பகுதியில் மண் திட்டுகள் சரிவு ஏற்பட்டதன் காரணமாகவே அந்த வழியாக செல்கின்ற பேருந்துகள் லக்ஸபான தோட்ட வாழைமலை பிரிவு வழியாக திருப்பிவிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கிண்ணியா பிரதேச பிரிவுக்குட்பட்ட ஆயிலியடி கிராம சேவகர் பிரிவில் மரத்தில் ஏறிய சிறுமி கீழே விழுந்து மரணமான சம்பவம் நேற்று நிகழ்ந்துள்ளது. ஆயிலடி பிரதேசத்தைச் சேர்ந்த பனிரெண்டு வயதான ரிஷ்வான் பாத்திமா ரிஃப்கத் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் வானில புகாரி நகர் வித்தியாலயத்தில் தரம் ஆறில் கல்வி கற்று வருகின்றார். இந்த சிறுமி தனது வீட்டு முற்றத்தில் உள்ள மாமரத்தில் ஏறி மாங்காய் பறித்துக் கொண்டிருந்த போது தவறி விழுந்து பாறாங்கல்லில் தலை அடிபட்டு உயிரிழந்துள்ளதாக உறவினர்களால் போலீசில் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.